ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு புட்டு தான் பார்க்க போகிறோம். புட்டா? ஆமாங்க, புட்டு தான். இது வரைக்கும் நீங்கள் அரிசி மாவில் புட்டு செஞ்சு பார்த்துருப்பீங்க. கேப்ப மாவு, அதாவது ராகி மாவு, இதில் புட்டு செஞ்சு பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி புட்டு வெரைட்டி வந்து இது ரெண்டில் தான் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு பார்க்கலாம். எபிசோடுக்கு வந்து ரொம்ப நாளாக ஆச்சு அதை விட வீடியோ போட்டு ஏதாவது புதுசாக செய்யலாம், ஈஸியாக செய்யலான்னு கண்டுபிடிச்ச ஒரே டிஷ்ஷு தான். கண்டுபிடிச்சே இல்லை, யூடியூப்பில் பார்த்த ஒரே டிஷ் ரவை புட்டு. ரவை புட்டு ஆச்சரியமாக இருக்குல்ல? வாங்க எப்படின்னு செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் செய்ய போகிறனால ஒரு கப் மட்டும் ரவை எடுத்துட்டேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா தண்ணியை வந்து தள தள நல்லா கொதிக்க விட்டுட்டேன். ஏன்னா ரவை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கனால, மற்ற மாவு மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கனால இது வேகணும் அப்படிங்கிறக்காக தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபுல்லாக வந்து நம்ம அந்த அமுக்கி ஒரு 5லேருந்து 6-7 நிமிஷம் வந்து அப்படியே செட்டாக விட்டுறணும். நான் வந்து ஏன்டா கொஞ்சமாக செஞ்சேன் அப்படிங்கிற அளவுக்கு இந்த புட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நல்லா செட்டாக விட்டுட்டு திரும்ப எடுத்து நல்லா உதிரி உதிரியாக ஆக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் புட்டு வேக வைக்கிற மாதிரியே இந்த ரவையை கலந்து வச்சதை வந்து வச்சு நம்ம வந்து வேக வச்சிடணும். நம்ம புட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா இதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா 1/4 மணி நேரமாக நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து தேங்காய், நாட்டு சக்கரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதுவே ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் லைட்டாக ஏலக்காய் பொடி, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ சூப்பராக வரும் அப்படின்னு. இந்த டிஷ்ஷு ரவையில் செய்யும்போதே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, இது வேகுமா, நல்லா இருக்குமா அப்படிலாம். ஆனால் எந்த டவுட்டுமே வேண்டாம், சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குயிக்காக 5 நிமிஷத்தில் புட்டு ரெடி பண்ணுற மாதிரியே ரெடி பண்ணி டக்குன்னு செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.